ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தொட்டி வாங்கியிருக்கோம். நம்ம வீட்டில் செடி வைக்கிறதுக்கு விதையெல்லாம் நேற்று ஆர்டர் பண்ணி கொண்டு வந்துட்டோம். மொத்தம் 60 தொட்டி வாங்கியிருக்கோம். ரெண்டு சைஸாக வாங்கியிருக்கோம். இது சின்ன சைஸு. இதை பார்த்தீங்கன்னா இது பெரிய சைஸு. பாருங்கள் அளவு. கொஞ்சம் சின்னது, கொஞ்சம் அதோட கொஞ்சம் பெருசு. பாருங்கள், இப்போ நம்ம என்ன பண்ணிகிட்ருக்கோம், இதில் நம்ம ஹோல்ஸ் போட்டுட்ருக்கோம். பாருங்கள், நம்ம ஹோல்ஸ் போட்டுட்ருக்கோம். ஆல்ரெடி நம்ம இதெல்லாம் நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இன்னும் ஒரு 30 தொட்டி இருக்குது, இது போட்டுட்ருக்கோம். சரி வாங்க, எப்படி போடுறோம்னு பார்ப்போம். ஏன்னா நம்ம வந்து மண் கொட்டினதுக்கு அப்புறம் தண்ணி கொஞ்சம் வெளியாகணும். அப்படி இல்லைன்னா அந்த பூச்செடியெல்லாம் அந்த செடியெல்லாம் அழுகிடும் தண்ணி நின்றுச்சுன்னா. அதனால் தண்ணி வெளியாகிறதுக்காண்டி நம்ம ஹோல்ஸ் போடுறோம். இதுங்க நல்லா போட்டுருக்கோம் ஹோல்ஸு. ஒரு 6 ஹோல்ஸ் பாட்டமில் போட்டுட்ருக்கோம். சரி வாங்க, எப்படி போடுறோன்னு நான் சொல்கிறேன். இதை வச்சு நம்ம ஹோல்ஸ் போடுறது கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக இருக்குது. ஆனால் கொஞ்சம் சேஃப்டி. ஏன்னா கரண்ட்டில் போட்டுட்ருக்கோம். இதுங்க டேப்லாம் சுற்றிருக்கோம். ரொம்ப கேர்ஃபுல்லாக போடணும் அதை. இல்லை, ஸோ இந்த மாதிரி ஹோல்ஸ் போட்டோம்னா செடிகளில் தண்ணி நிற்காது, தண்ணியெல்லாம் வெளியாகிடும். ஸோ இது எல்லாமே ஒரு 60 தொட்டி வாங்கியிருக்கோம். இது எல்லாமே நாளைக்கு நம்ம இந்த எல்லா தொட்டிலையும் மண் நிரப்பி பதியம் போட போகிறோம். ஸோ பதியம் போடும்போது ஒரு வீடியோ போடுறோம், பாருங்கள். இதுதான் நம்ம தொட்டி. நன்றி, வணக்கம். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.